Vavuniya Pandarikulam பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் சாமி அறையில் விளக்கு ஏற்றுவதற்காக தேங்காய் எண்ணெயினை பயன்படுத்துவதற்கு பதிலாக தவறுதலாக பெட்ரோலினை பயன்படுத்தியமையினாலேயே குறித்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த வீட்டார் இது தொடர்பாக வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவுக்கு அறிவித்த நிலையில் குறித்த சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு பகுதியினர் பொதுமக்களின் உதவியுடன் தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் வவுனியா போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேவேளை பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும் என கருதி சாமி அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த பெட்ரோலையே மாறி தேங்காய் எண்ணெய் என்று நினைத்து பயன்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.